லாரி ஓட்டும் அனைத்து டிரைவர் எல்லாருக்குமே தபால் ஓட்டு கொடுத்தா என்ன? ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வாக்குரிமை அளிப்பது சட்டப்படி என்ன சொல்லலாம், சட்டம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நான் டிரைவர், ஓட்டு போடுறப்ப என்னால வந்து ஓட்டு போட முடியல. ஏன்னா நான் வண்டியில லோடு ஏத்தியாச்சு, நான் கொண்டு போய் லோடு இறக்க போகணும், ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போறேன். அதனால என்னால வந்து என் கடமையை செய்ய முடியல. சரி, என் கடமையை செய்யலாம்னு சொல்லி நானு வண்டிக்கு போகாத ஒரு 10 நாள் வீட்டுல நின்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை டிரைவரும் நின்னாங்களா 10 நாளைக்கு வண்டி எடுக்காத, இந்தியாவோட பொருளாதாரம் எங்கேயோ போயிரும். அதனால அது எங்கேயும் போகக்கூடாது, நம்ம கிட்ட தான் இருக்கணும். எனவே யாரா இருந்தாலும் சரி, தபால் ஓட்டு எங்களுக்கு கொடுத்தா என்னங்கிறேன். படிச்ச அறிவாளிங்க நிறைய பேர் இருக்கீங்க. எங்களை மாதிரி கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு கொடுத்தா என்ன தப்புங்கிறேன். யோ, நான் காசு கொடுக்கறேன் தபால் ஓட்டுக்கு. 100 ரூபா ஆகுமா இல்ல 200 ரூபா ஆகுமா, அந்த தபால் செலவு நான் ஏத்துக்கிறேன் எனக்கு. அதே மாதிரி எல்லா டிரைவரும் ஏத்துக்குவாங்க.